உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்ந்தது எனக்காக, அந்த மடியை விரித்தாய் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே.
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
குயில்கள் பாடும் கலைக்கூடு கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலைக்கூடு கொண்டது எனது அரசாங்கம்.
உலகம் பிறந்தது எனக்காக,
ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லா நமக்குள் இருந்தாலும் என்ன தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லை நமக்குள் இருந்தாலும் எல்லை தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லை தனக்குள் வைத்திருப்பேன். அன்னை மனமே என் கோவில்,
அவளே என்றும் முதல் தெய்வம். அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் முதல் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
வணக்கம். வீரிட்டு இழந்து பகிரனிடம் முடித்து வெற்றிக்கின்ற நம் நாடு போர்க்களம் சென்று முறமுதி காட்டில வெற்றியை சூடிப்பெறும் நம் நாடு. அப்படி இருக்கும் போது என்னுடைய நாடு விஜயபுரி நாடு. என்னுடைய பேர் ராஜேந்திர மன்னன். சிறப்போடு வாழ்ந்திருக்கிறேன், எந்த குறையில்லாமல் வாழ்ந்திருக்கிறேன். அப்படி இருக்கும் போது இருப்பது ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன் சிவமணி. என் மகனை பார்க்க வேண்டும். ஒரு காவலர்கள் காண முடியும். யார் அங்கே?
வாழ மன்னர், வாழ மன்னர், வாழ மன்னர், வாழ்கவே!
வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே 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 வாழ்கவே. ஓ அடிக்காதப்பா, அட அடிக்காத, ஓவுதியா, அட அடிக்காதப்பா, அட சே. ஐயோ, ஏ போன காசுல நீயா?
வாங்கி துண்டுறா, வாங்கி துண்டுறா, வாங்கி துண்டுற.
ஐயோ, சூத்து நான் குத்திக்கா விட்டுக்குதியா?
ஏய்
ஏய், நீ என்ன பாபியா? என்னங்க, என்ன தப்பா நினைச்சுக்கிறா?
ஆமா, இருவரும் வந்தீங்க.
ஆ ஆமா, என்னங்க ஐயா, தப்பா நினைக்காதீங்க.
இப்ப என்ன செய்த நீ? என்ன செய்த?
எத்தனையோ நாட்டு எதிரிலாம் உனக்கு இருக்கிறாங்க. அந்த பாம்பை இந்த மாலைக்கு குண்டா தொங்க விட்டு அது உன் கைத்தில் நாங்க போட்டு நீ சேர்த்து போட்டு புட்டினா ரெண்டு பேரும் என்ன பண்ணுவோம்?
இருக்கிறாங்க. தொங்க விட்டு போட்டு இல்ல சேர்த்து போடா.
என்ன சூத்து குத்து வாய் புண்ணாக்கிற பொம்மை ஏய் ஏய் உர்றா.
ஏய், வாயை குத்துறா டேய். சரி உர்றா வாய்.
ஏய்
ஏய்
ஐயா தப்பா எங்க மாலை போனா. ஏ ஐயா மாலை போன கோசையில போடுறா,
போடுறா.
போடுற மாலையா?
சீக்கிரம் போடுறா. மாமன்னர் வாழ்க.
ஏய் ஏ கைசாடா
ஓ
கைசாடியா திரும்பி போற கசமாலமா நாடியா பாரிசா ஓட்டாவா தேவடியா பையாவா ஒக்காலா பையா?
திரும்பி பாரு டேய். ஏ கஸ்மாலா திரும்பி பாருடா. மாலை பாடுறா எடு போடுகிற டேய். ஏ பாரிச என் மொத்த திரும்பி பாருடா. ஏ தேவடியா பையா, அட உக்கால வை திரும்பி பாருடா.
நீ இவ்வளோ என்ன இவ்வளோ வார்த்தை பேசுறேன்னா நான் புளிய மாத்தல பொங்கி துண்ணுக்கிறேன், அது புறம்போக்கா?
அட பரபாதே திரும்பி பாருடா.
சரி, நான் இவ்வளோ வார்த்தை என்ன கேட்கறேன்னா அப்போ நான் மாலை எப்படி போட்டுக்கிறேன்? ஓ my God, வாயிலே ஸ்டக் ஆயிட்டு சேம் சேம் பப்பு சேம். ஐயோ ஐயா சாமி. யோ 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 யோ.
ஏய், நீ மாலை போட்ட ஐயா எப்படி இருந்தா தெரியுமா?
ஆ
சேம் டிட்டோ.
சரி விட்றா ஓய்.
ஏய்
யோ யோ ஓஹோய்.
ஓஹோ.
ஏண்டா?
ஓ
ஆமா, இருவரும் எதற்காக காலதாமதம்?
ஐயா, ஏன்டா லேட்டா வரேன்னு கேட்கிறேன்.
ஆமாண்டா,
ஐயா, உங்களை பாலதான் கிளம்பி ஓடி ஓடி வந்தேன். எங்க அப்பா அப்படியே கண்ணாடி பையா, ஏ வேமானியா, ஏ லக்காடியா, ஏ பொறுமை பையா, அம்மா குத்தம் அப்படியே காது போலியா.
ஓடி வந்த.
அட நான் ஒண்ணு போய் நான் கேட்பேனா சாமா?
டேய்
ஐயோ நான் ஒண்ணு போய் நான் கேட்பனா? எங்க அப்பா பார்த்து நான் கேட்டேன்.
ஓ, உன்னுடைய தந்தை பார்த்து நீ கேட்ட.
ஆமா.
என்ன கேட்ட?
எது கேட்டான்?
எதுக்கு?
எங்க அப்பா 3 ஏக்கரா நல்லா சம்பாதிச்சாருங்க.
3 ஏக்கரு பரவாயில்லையே.
ஆ, அதுல ஒரு ஏக்கரா வித்தா குச்சாயிட்டான் பாவி.
டேய், ஒப்ப குடிப்பாரா?
நான் இல்ல வாங்கி பின்னாடி ஊத்திடுவோம்.
சரி, ஏதோ ஊரு குடிச்சிட்டாரு.
ஆமா, மீதி இருப்பது 2 ஏக்கரா.
இருப்பது 2 ஏக்கரு.
எங்க அண்ணனுக்கு ஒரு ஏக்கரா, எனக்கு ஒரு ஏக்கராங்க.
ஓ, இருப்பது 2 ஏக்கர்ல ஒண்ணுக்கு ஒரு ஏக்கரு, ஒண்ணுக்கு ஒரு ஏக்கரு.
ஆமாங்க, சரிசமா பிரிச்சு கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்க.
எங்க அண்ணன் எத்துமே போற போர் போடுறா, தண்ணி வந்துச்சுமா.
தண்ணி வருது.
ஆ, நான் என் நேரத்துல எத்துமே வண்டி எத்துமே போற போற சுத்தமா தண்ணியா வரல.
ஏன்
ஏன்டா நீ கேட்டா சுத்தமான கருப்பு பாருட்டாங்க.
எதுக்கு?
அடையா நிலத்தலங்க. எங்க அண்ணன் தண்ணி வந்து என்னென்னமா பண்ணா, சேடை ஓட்டினா நாத்து விட்டா நடுவு நட்டுக்கிறான்.
ஓ, அம்மாவுக்கு வளருது.
ஆமா ஆமா, வளையுது வளைச்சல். நான் வீட்டுல வச்சு போய் ஒரே ஒரு பசு மாடு, மாட்டாவது நேரா கைனிக்கா போன மேய்க்கலான்னு பா.
ஒரே ஒரு பசுமாடு.
அப்போ இது டில்லி எருமாடு.
ஐயோ இதுங்க ஐயா, தப்பா நினைச்சுக்காதீங்க. நான் தான் காலுக்கார பையன் கையில பிடிக்கிறேன்னு உன்னையா நல்லா சனி கொஞ்சம் மாதிரி சொல்லு.
ஆமா,
மாட்டை வந்து நேரா கைனிக்கா போனேன். பார்த்தாங்க அண்ணன் வச்சு அம்மா அம்மா வந்து போய்க்குது, மாட்டை ஒரு மூளை விட்டு மேய்ச்சி வீட்டுக்கு ஓடணும் போது.
வளர்ந்து போச்சு. அட பாவி, அவன் கஷ்டப்பட்டு பயிர் வைக்கிறான், கடை வாங்கி.
ஏன்னா ஆ ஆ ஆ ஆ என் மாட்டுக்கு தெரியுமா?
அது டேய் உன் மாட்டை விட்டு மேய்ச்சிட்டு வந்துட்டேன். எப்படி நல்லதாது
சைலண்ட் மாட்டுக்கு தெரியுமா?
தெரியுமா?
அதான் பயிருக்கு பில்லுடே புண்ணாக்கியா.
ஏய்
ஐயோ ஐயோ ஐயோ, மாட்டுக்கு தெரியுமா அந்த புண்ணாக்கியா சாமா? நான் மாட்டிலடா உன் மாட்டை விட்டு மேய்ச்சி சொல்லிட்டியா?
சொல்லிட்டு
பெரிய தடியா தண்ணியா மாட்டை காலேஜ் வச்சாச்சுமா.
அட பாவி, வாயிலா ஜீவன் வேண்டாது.
ஆ ஆ என் மாட்டை காலேஜ் வச்சா நான் சும்மா விடுவேனா?
சும்மா விடுவேணி
நேரா கிளம்பி எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போனேன்.
போன கதவை திறந்த
கதவை திறந்தேன். வாசிப்பில் எங்கள் அண்ணன் வந்து அடிச்சு போச்சிருந்தாங்க.
வச்சிருந்தாங்க.
எட்டு ஒரே வந்து வைத்து மல்லி எப்பா அட எங்கள் அண்ணி போய் எட்டி வச்சாச்சுமா. அங்கே தான் வந்துச்சு பெரிய வம்பு. நான் எட்டு வயசு முன்னாடி எங்கள் அண்ணி 3 மாதம் கர்ப்பமாக இருந்துக்கிறாங்க.
முன்னாடி அட பாவி, 3 மாதம் கர்ப்பமா இருக்கிறாங்க,
ஆ நான் போய் கோவத்தில் எட்டி வச்சாங்க. 3 மாதம் கர்ப்பம் அப்படியே கழிஞ்சு போச்சு.
கலைஞ்சு போச்சு.
நர்றா பஞ்சாயத்துக்கு நான் பிசுகா பிசுகான்னு மூச்சுக்கிறேன்.
டேய் பஞ்சாயத்துக்குடா. இல்ல நீ சொரகா சொரகா
ஆ சொரகா துண்ணு போட்டு தான் லொக்கு லொக்குன்னு இருக்கு. இன்னும் சொரகா சொரகா என் சொரகா என் கேட்டுங்கிறீங்க.
ஏய்
பஞ்சாயத்துலாம் பயில் சேர்த்து மூச்சுங்கிறேன். அடே பெரிய எங்கள் அண்ணன் அண்ணனை கூப்பிட்டாங்க.
கூப்பிட்டாங்க.
நீ போய் என்ன தவறு செய்த அப்படின்னு எங்கள் அண்ணனை பார்த்து கேட்டாங்க.
ஓ
ஐயா என் தம்பியோட மாடை வந்து என் கையில மேய்ஞ்சதால பெரிய தடியாத்துமே மாட்டை காலைச்சு உடச்சிட்டேன் அப்படின்னு எங்கள் அண்ணன் சொல்லிட்டாங்க.
மேய்ஞ்சதால சொல்லிட்டான்.
ஆ டேய் சின்ன நீ வாங்க என்ன கூப்பிட்டாங்க.
உன்னை கூப்பிட்டாங்க,
நீ போய் என்ன தவறு செய்த அப்படின்னு என்ன பார்த்து கேட்டாங்க.
கேட்டாங்க.
நான் உண்மை சொல்லணும்ல.
ஆமாண்டா.
ஐயா எங்கள் அண்ணன் வந்து என் மாட்டு காய்ச்சி வச்சதுனால கோவத்தாம நேரம் அண்ணன் வீட்டுக்கு போனேன்.
போன
கதை தந்த அண்ணி ஓடுனாங்க. எட்டி வச்சோன்னு 3 மாசம் கருப்பை கஞ்சி போச்சா நான் சொல்லிட்டேன்.
நீ சொல்லிட்ட.
ஆமாங்க, நல்ல பஞ்சாயத்துனா பஞ்சாயத்து, அதான் பஞ்சாயத்து.
தீர்ப்பு என்ன? ஓ நல்ல தீர்ப்பு.
நல்ல தீர்ப்புங்க. என்ன தீர்ப்பு தெரியுமா?
என்ன தீர்ப்பு?
அடே பெரியவனே, உன் தம்பி விட்ட மாட்டை காலேஜ் வச்சில்ல, அது எத்தனாயிரம் ரூபாய் செலவானாலும் அந்த மாட்டை காலை ரெடி பண்ணி கொடுப்பது உன்னோட பொறுப்பு.
சேலம் வாழணும். ஏய் இதுதான்டா சரியான தீர்ப்பு.
ஆ அப்படின்னு எங்க அண்ணங்க சொல்லிட்டாங்க.
ஆமாண்டா.
டேய் சின்ன நீ வர என்ன கூப்பிட்டாங்க.
உன்னை கூப்பிட்டாங்க.
நீ போய் ஒன்னு எட்டி வச்சில்ல, 3 மாசம் கருப்பு கஞ்சி போச்சுல்ல, மீண்டும் 3 மாசம் கருப்பு முன்னாடி பொறுப்பு.
ஆமாண்டா. கலைஞ்சு போச்சுல
ஆனா பொறுப்பு பஞ்சாயத்துல சொன்னாங்கப்பா.
பஞ்சாயத்துல. டேய்
யாரா பண்ணது பஞ்சாயத்து?
வீரமூர்த்தி சங்கர் தான் பண்ண அந்த பஞ்சாயத்து. அவன் தான் பண்ணான். நான் என்ன பண்ணிட்டேன்? நான் தான் லேட் ஆகி போச்சு.
டேய் உனக்கு காலதாமதம்.
ஐயா, எங்க அப்பங்கார காலாகாலத்தில் திருமணம் செஞ்ச ஐயா.
டேய் அது எல்லாரும் செஞ்சுத்தாது.
திருமணத்துல கால் இப்படி எத்தனை என் மணி தட்டுறனோ இல்லையோ, போஸ்ட்மேன் உடைய போஸ்ட் பண்றான்.
கட்டணோ இல்லையோ எந்த போஸ்ட்ன்றா?
எனக்கு வெளிநாட்டுல வேலை வந்துச்சு எஜமா.
ஏய் வெளிநாட்டு உனக்கு வேலை வச்சு
கடன் வாங்கி கல்யாணம் செஞ்சுமே வீட்டுல இருந்தா கடன் அடிக்க முடியுமா?
முடியாது.
நேரா வெளிநாட்டுக்கு போயிட்டேன். 2 வருஷம் எனக்கு லீவு தரவே இல்லை.
2 வருடம் உனக்கு லீவு தரல.
2 வருஷம் கழிச்சு மறுபடியும் நான் வீட்டுக்கு வந்தா எப்படி இருக்கு என் மனசு? படாக் படாக்குன்னு அடிச்சுக்குது.
மனைவி பார்க்கணும்.
ஒத்த பொறி பாயன்னு என் மனைவி பார்த்து லபாக்கு தூக்கி 50 ரூபாய் நோட்டு கையில் கொடுக்குறா.
டேய் ஓடுற பாயின்னு உன் மனைவி பார்த்து போற 50 ரூபா எதுக்கு?
ஆ 50 ரூபாய் நோட்டு தூக்கி லபாக்குன்னு கையில் கொடுக்குறா. ஆ நான் வீட்டுக்கு தூளமாய் போக்கிறேன்.
தூளடா.
இந்த 50 ரூபாய் நோட்டு எடுத்துன்னு போய் எங்கன்னா ஐது விட்டு வந்துடுன்றான். இந்த 50 ரூபாய் நோட்டு தூக்கி நேராக தெரு கோடியை போறேன்.
போற
சென்டர்ல கூரை வீடு போட்ட முனியம்மா காட்டியே குள்ள போயா குள்ள போயா எங்கடா போறேன்னு என்ன பார்த்து கேட்குறாங்க.
நடு தெருவுல குடிசை
ஆமா அக்கா, நான் 2 வருஷத்துக்கு முன்ன வெளிநாட்டுக்கு போயிருந்தேன்.
போயிருந்த
எங்க வீட்டுல சமாசாரம் இந்த மாதிரி நடந்து போச்சு.
நடந்து போச்சு.
நான் இந்த மாதிரி சமாசாரத்துக்காக போயிருக்கிறேங்க. டே புறம்போக்கு நாயே, ஏன்டா எத்து போய் அங்க அழுது விட்டு வரேன் 50 ரூபாவை 20 ரூபாய் என்கிட்ட அழுது விட்டு 30 ரூபாய் எத்தனை பீடி செலவு வச்சுன்னு போடான்னாங்க. 20 ரூபாய் அழுது விட்டு 30 ரூபாய் தூக்கி நேரம் வீட்டுக்கு ஓடியாந்தம் பாரு.
வீட்டுக்கு வந்த
என் பத்தினி தெய்வம் என்னங்க தெருக்கோடி போயிட்டு வந்துட்டீங்களான்றா.
ஓ
நான் எங்கடி போன கம்யூனிட்டி முண்டை அந்த முனியம்மக்கா வீட்டான போய் 20 ரூபாய் ஐதுட்டு 30 ரூபாய் எத்தனை வந்தான் நம்பர். அவளுக்கு புட்டிங்கிச்சு பாவம்.
என்ன பாவம்?
நீ வெளிநாட்டுக்கு போயிருக்கும் போது அந்த முனியம்மக்கா வீட்டுக்காரன் என்கிட்ட வந்தப்போ 10 ரூபாய் தான்டா குத்தான், நீ ஏன்டா 20 ரூபாய் கொடுத்த?
அவன் சொல்லுங்கிறான்.
இப்போ நீ உன்னாண்ட ஒரு ஹெல்ப், மிச்சம் அந்த 10 ரூபாய் நீ வாங்கின்னு வரணும்.
என்ன ஹெல்ப்? அதுதான் நாங்க.
அதுக்கு தான் ஐயா வந்துக்கிறாரா? ஐயா வந்துக்கிறாரு ஐயா. அவர் யாரா? பாரிசுரா.
ஏய் ஏய் பாடிசாவுதா
ஓ பாரிசா வேணாம் தருவாரா?
ஏய்
என்ன வாய்? ஐயோ அவன் கட்டி பார்த்தேன். நீ பேசு நீ பேசு.
ஆ
நான் யார்?
ஆ தெரியுமா இருமதி சங்கரு உள்ள கேட்டு போன வாத்தியார் கேட்டேன் உள்ள வரும்போதா.
என்னுடைய நாடு விஜயபுர நாடு.
ஆமா.
ஏய் ராஜேந்திர மன்னர் நான்.
ஓ ஆ
அப்படி இருக்கும் நாட்டு மக்கள் இந்த குறை இருக்கிறதா?
யாரு குறையே இல்லை.
முறையிட்டு பார்த்தாலே குறையமதியே காண முடியாது.
குறை இன்பால் குறை
ம்
நாத்து போறோம் நாத்து போட்டு தாங்கிறாங்க,
இருந்தால்
ம்
குடிக்கிறோம் குச்சி தாங்கிறாங்க, பீடி குடிக்கணும் பீடி குச்சி தாங்கிறாங்க.
ஒன்றரை போட்டதெல்லாம் சாஞ்சு போய்க்குது, ஒன்று போட்டது உக்காந்துங்குது.
ஆமா
குடிக்காதடா,
ம்
அண்ணா ஐயோ
குடிச்ச குடும்பம் கெட்டுடா.
ஆமா ஆமா.
தெய்வமே,
ஆ காலில் வை. நம்ம பையில ஒரு கட்டிங்
காலையில காலையில வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல போய் பார்க்கணுமே, இவன் சூத்த நாய் நக்கின்னு கிடக்கும்.
தமிழில் பிடிக்காத ஒரே ஒரு வார்த்தை,
ஆ
குடி.
அந்த வார்த்தை மட்டும்தான் எனக்கு தெரியுமா?
ஐயோ
மூதேவி மூதேவி.
ஏ
ஏய், அப்படி இருக்கும் போது
ஓ ஆ
என் மனைவி இருந்த பிறகு
ஆ நம்ம முன்னாடி வந்து போ செத்து போச்சா?
ஏ நம்ம போனாட்டி.
அட விடு, ஏதோ ஒரு ஃப்ளோல வந்துச்சு.
ஆ
இருப்பது ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன் சிவமணி.
ஆ
ஆமா
என் சிவமணி பார்க்க வேண்டும் அல்லவா?
ஆ
ஆமா நாங்க பாத்துக்கிறோம்.
சீக்கிரம் அழைச்சிட்டு
ஆ என்ன என்னடா ஆ
ஏய், இருவர் ஏதோ மாத்தி மாத்தி பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஐயா வந்தா தான் தெரியும் அவனுக்கு.
என்னடா பேசுறீங்க? ஆ சரி வாழைப்பழம்.
ஏய், என்னுடைய மகனை வெளிநாடு சென்றிருக்கிறான்.
ஓ ஆமா.
ஆ வெளிநாடு என்னத்துக்கா? சரக்கு விற்கிறதுக்கா?
டேய்
பட்டப்படிப்பு முடித்து விட்டு தாயகத்தில்
ஓ வெளிநாடு போய் பட்டப்படி போய் போய்க்கிறாரு இங்க
ஆ ஆ
லிகிது வந்திருக்கின்றா.
படிப்பு.
ஆ ஆ
அதனால என் மகனை சந்தோஷமாக வரவேற்கணும்.
ஆ
ஓஹோ ஆ எப்படி
போகலாமா? சந்தோஷமாக போக வேண்டும். எப்படி தெரியுமா? இன்னொருவர் வேதனை இவர்களுக்கு வேடிக்கை, இதயமற்ற மனிதருக்கு
இவையெல்லாம் வாடிக்கை.
வாடிக்கை.
மக்களை மறந்த தலைவருக்கு மண்ணிலே வாழ விடம் இருக்கு.
மக்களை மறந்த மனிதருக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு?
மக்களை மறந்த தலைவருக்கு மண்ணிலே வாழ விடம் இருக்கு. மக்களை மறந்த தலைவருக்கு நாட்டிலே
சொர்க்கத்தில் வாழ இடம் ஒதுக்கி. மக்களை மறந்த மனிதருக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு?
உயர்ந்தவர் ரெண்டு, தாழ்ந்தவர் ரெண்டு,
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன?
உயர்ந்தவர் ரெண்டு, தாழ்ந்தவர் ரெண்டு. உடல் மட்டுமே கருப்பு, சிவப்பு, உயர்ந்தவராவார் தாழ்ந்தவராவார்.
பல வழி கடந்தால் தாழ்ந்தவராவா.
எத்தனை
மக்களை மறந்த மனிதருக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு? சொன்னதை செய்யும் தலைவனுக்கு சொர்க்கத்தில் வாழ இடம் ஒதுக்கி. மக்களை மறந்த மனிதருக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு?
கோழியை பாரு காலையை விழிக்கும், குருவியை பாரு சோம்பலை பழிக்கும்.
கோழியை பாரு காலையில் வைக்கும், குருவியை பாரு சோம்பலை பழிக்கும்.
கோழியை பாரு காலையை விழிக்கும், குருவியை பாரு சோம்பலை பழிக்கும். காக்களை பாரு கூடி விழக்கும், நம்மளை பாரு இந்த நாடு சிரிக்கும்.
மக்களை மறந்த மனிதருக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு? சொன்னதை செய்யும் தலைவருக்கு சொர்க்கத்தில் வாழ இடம் ஒதுக்கி. மக்களை மறந்த மனிதருக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தர்மத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? தர்மத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை தன்னை ஊமையாக்கி தலை குனிய வைப்பதா?
தலை குனிய வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆனந்த சிரிப்பு, ஆனந்த சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வீடியோ எடுக்க சொன்னாங்க, எந்த சேனல் போகிறாரே தெரியல.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையே மிருகம் வாழும் நாட்டிலே, மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே.
எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆனந்த சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதும் அதை கேள்வி கேட்க இல்லாமல் பார்த்து நிற்பதும்.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிர தின்பதும், அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதும்.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதும் அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதும். நான் ஒரு கை பார்க்கிறேன், அந்த நேரம் வரும் கேட்கிறேன். நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன். பூனையல்ல புலிதான் என போக போக
போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆனந்த சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
சபையோருக்கு சிறந்த வணக்கம். தோழா, மண்ணை சிறகுகள் முன்னே இந்த வானம் பெரிதல்ல. துணித்து எழுந்த பின் இமயமும் உன் காலடியில் முறவாது. எட்டா வானமும் உன் புகழை எட்டி பார்க்கட்டும். சுற்றும் பூமியும் சற்றும் உன் புகழை திரும்பி பார்க்கட்டும். சோதனையில் வேதனை காணாமல் சாதனை படைக்க பிறந்தவன். நம்பிக்கையோடு இரு, நம்பிக்கையோடு எழு, நம்பிக்கையே நம்மை காத்து நிற்கும் அரண். அதனிடத்தில் எல்லாமே சரண். நான் யார்? இந்த மயூராபுரி நாட்டினை ஆளக்கூடிய ராஜேந்திர மன்னனுக்கு மகனாக பிறந்து சிவமணி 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 என்ற பெயரோடு சீரும் சிறப்போடும் வாழ்ந்து வருகிறேன். தொட்டனை தூறும் மணற்கேணி, மாந்தருக்கு கட்டணை தூறும் அருவி என்பார்கள். மன்னர்குடியிலே பிறந்த நான் அயல்நாடு சென்று பட்ட படிப்பினை எல்லாம் அறவே படித்து முடித்து விட்டு இப்போது தாயகம் திரும்பி இருக்கிறேன். என்னுடைய தந்தையை காண வேண்டும் என்பதற்காக. நான் சின்னஞ்சிறு வயதாக இருக்கும் போதே என்னுடைய தாயார் என்னை விட்டு பிரிந்து விட்டார்கள். தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் இருந்து பேணி காத்து வளர்ந்தவர் என்னுடைய தந்தை. தந்தையை சந்திக்க வேண்டும். ஆடி பாடிக்கொண்டே செல்லலாம். கண்ணை நம்பாதீர், உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டு. பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது.
கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பி உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும். பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாத. காவலரி வேஷமிட்டால் கள்வர்களும்
வண்டி பஸ் வருது, கார் எடுத்து போறாரு போறாரு போறாரு.
காவலரி வேஷமிட்டால் கள்வர்களும் தோன்றுவது சாத்தியமே. காத்திருந்த கள்வருக்கு கைரேகை பூட்டிவிடும் கண்ணுக்கு தோன்றாத சத்தியமே. ஓடும் பொய்த்திரையை கிட்டிவிடும் காலம் புரியும் அப்போது நீ ஓடும் பொய்த்திரையை. ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சுவாமிகள் துணைகளாய் வாழுவீங்க. ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சுவாமிகளே, ருத்ராட்ச துணைகளாய் வாடுவீங்க. சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களையே ஏமாற்றி கொண்டாட்டம் போடுவீங்க. உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை, பொய்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை. உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை, பொய்மை எப்போதும் தோன்றுவதும் இல்லை. கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பி உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும். பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாத.